Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 8/9/2025 சாயந்தரம் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகுமா இல்லையாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி காலையில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒரு 10,000 வந்து கட் பண்ணி 30 ரூபா 35 ரூபா வந்து இறங்கி இருந்தது. அதுக்கப்புறம் சில்வரில் 1 ரூபா இறங்கி 137 ரூபா அப்படிங்கிறது. ஆல் டைம் ஹை ரெண்டுமே இருந்து கொஞ்சம் கொஞ்சம் இறங்கி இருந்தது. திரும்ப வந்து சாயந்தரம் 4 மணிக்கு வந்து ஏறுமானா மேபி பாசிபிள் இருக்குங்க. 50-50 பாசிபிள் இருக்குது. இப்போக்கி வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு நியர்மோஸ்ட் வந்துட்டு 60 ரூபா 65 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு 10 பைசா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஒரு 40 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் கோல்டில் வந்து இருக்குது. அது வந்துட்டு பாசிபிள் வந்துட்டு 60 ரூபாய்க்கு தாண்டிச்சுன்னா கோல்டோட ப்ரைஸில் வந்து ஏற்றுவாங்க. பார்க்கலாம், இப்போ பார்க்கலாம். இப்போக்கி வந்துட்டு ரெண்டு கட்டாங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு ஏறினா 60 ரூபாயிலேருந்து எப்படி சொல்கிறது 40 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் கோல்டில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் இருக்குது. அந்த டயத்தில் வந்துட்டு $10 ஏறுனுச்சுன்னா இன்னும் கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு சாயந்தரமே வந்து ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில்வரும் அப்படி இப்போக்கி சில்வரில் அந்த எந்த சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க. சாயந்தரம் வந்துட்டு சில்வர் வந்து அதே ரேட்டில் இருக்கலாம். ஆனால் கோல்டில் வந்துட்டு மேபி சேஞ்சஸ் வந்து சாயந்தரமே வரும். கோல்டு வந்து நாளைக்கு ஏறுமான்னு கேட்டிருந்தாரு தமிழ். நாளைக்கு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கே இருக்குது ப்ரோ. இன்றைக்கி ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. கோல்டு வந்து தொடர்ந்து ஏறிட்டு இருக்கான், புல்லிஷில் இருக்குது. அதுவும் இல்லாமல் யூஎஸ் டாலர்ஸில் $3600 601 600.05 இருந்ததில் அதை கட் பண்ணி மேலே ஏறிடுச்சு. $3611 போயிடுச்சு. பார்ப்போம் இன்னும் எப்படி அந்த $11 கட் பண்ணிச்சுன்னா 620 போகும். 620 கட் பண்ணிச்சுன்னா 3640 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம். இப்போக்கி மார்க்கெட் வந்து புல்லிஷில் தான் இருக்குது. மேலே கோல்டு போகிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. சாயந்தரம் வந்துட்டு கோல்டு வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. 50%க்கு மேலவே இருக்குது. சாயந்தரம் கோல்டு வந்து ஏறுறதுக்கான பார்க்கலாம். 4 மணிக்கு வந்து கோல்டு ஏறுதா இல்லைங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இதுதான் இப்போக்கான அப்டேட்டுங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.